நிறைய கடன், என்ன பண்றதுனே தெரில. பல பல எதிர்மறையான சிந்தனைகள் வர்ற நேரம் கடவுள் புண்ணியத்துல இந்த யூனிவர்ஸோடைய அனுகிரகத்தோட என் குருவை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சரியா? முதல்ல அவங்க சொன்னது என்ன தெரியுமா? இப்போ நேராக நீங்கள் உங்களுடைய ரூமுக்கோ உங்களோட வீட்டுக்கோ எங்கே போனாலும் சரி, தூங்கி எந்திரிக்கும் போது ஒரே ஒரு டயலாகை எழுதி ஒட்டி வைங்க. நான் இதை ஒட்டி வச்சேன் என் வாழ்க்கையில். இதை டெய்லி டெய்லி பார்த்தேன். அது கொடுத்த மோட்டிவேஷனால தான் என்னுடைய பல கோடி கடனை அடைச்சேன்னு அவங்க சொன்னாங்க. நாங்கள்லாம் ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்தோம். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? No pain no gain. இதை எழுதி வைக்கும் போது, இதை எழுதும் போது, இதை ஒட்டி வைக்கும் போது, அதை பார்க்கும்போது எப்போ நீங்கள் அதிகாலை எந்திரிக்கிறீங்களோ, சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஹெல்த் வேணுமா, நோ பெயின் நோ கெயின், அப்போ எக்ஸசைஸ் பண்ணணும், அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போகணும். இல்லை ஆல்ரெடி சொன்ன அந்த கோல்டன் அவர் 10 ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க, இதை பாருங்க. அதை செய்யும் போது சில சமயம் போர் அடிக்கும், சில சமயம் தூங்கிடுவோம், சில சமயம் வந்து அதை 10யுமே சரியாக செய்ய மாட்டோம். அந்த நேரத்தில் திரும்பி அந்த டைலாக்கை பார்க்கணும். No pain no gain. லைஃப்ல பெயின் இருந்தால் தான் சக்ஸஸ் வரும். இதுதான் அவ்வளோ சிம்பிளாக அவங்க 2 மினிட்ஸ்ல எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.